அன்பு உறவுகளே, இது உங்கள் TM YouTube media. நான் திருப்பூர் மஜீத். வீரியம் எடுக்கும் விவசாயிகள் போராட்டம், விழிபிதுங்கி நிற்கும் பாரதிய ஜனதா கட்சி, வழி தெரியாமல் தடுமாறும் ஒன்றிய அரசு. உறவுகளே, இன்னைக்கு நம்ம இதை பத்தி தான் முழுமையா பார்க்க போறோம். இந்த காணொலியை முழுமையாக பார்ப்பதோடு TM YouTube மீடியாவை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த காணொலியை கடத்தி விடாம முழுமையா பார்த்து உங்களுடைய உறவுகளுக்கும் இந்த நிகழ்ச்சிகளை நிகழ்வுகளை கடத்தி கண்ணியப்படுத்துங்க. ஏன்னா இன்னைக்கு சினிமா, நாடகம், நடனம், நகைச்சுவை போன்ற கேளிக்கைகளுக்கு மட்டுமே அதிகமாக சேனல் இருப்பதை நம்மால் பார்க்க முடியுது. இது போன்ற சமகால நிகழ்வுகளை பேசுவதற்கு மிக குறைவான சேனல்களையே இருப்பதையும் நம்மால பார்க்க முடியுது. அதனால இது போன்ற விஷயங்களை பேசக்கூடிய சேனல்களுக்கு உங்களுடைய ஊக்கமும் பாராட்டும் தான் உந்து சக்தியா இருக்கு. வாங்க காணொளியின் கருத்திற்குள் செல்வோம். 2020-21 கடுமையான வீரியத்தோடையும் வீரத்தோடும் டெல்லியில விவசாயிகளுடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தாக்கம் தாங்க முடியாம ஒன்றிய அரசு அடிபணிந்து வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றது. அந்த தருணத்துல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ், அதாங்க நம்ம மோடி அவர்கள் வழக்கம் போல வீலா விடுற மாதிரி அள்ளி விட்டுருக்காரு சில வாக்குறுதிகளை. அந்த வாக்குறுதிகளை நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? வாக்குறுதி கொடுத்தீங்களே அதை நிறைவேற்றின கேள்வி கேட்போமா? கேட்க மாட்டோம். அவர் சொல்ற எல்லா வடைகளையும் நம்பி அதை எதிர்த்தும் கேள்வி கேட்காம அடங்கி போயிருப்போம். ஏன்னா அப்படி எதிர்த்து கேள்வி கேட்டா இங்க அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, ஆன்டி இந்தியன். ஆனா அவங்க அப்படியா? வட மாநிலத்துல பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களோட விவசாயிகள் ரொம்ப பல்கானவங்க. இப்ப வச்சாம் பாருங்க அவங்களுக்கு ஆப்ப.
பாருங்க எப்படி அந்த தடைகளை தாண்டி வீரத்தோடையும் வேகத்தோடையும் உயிர் தியாகத்தோட உள்ள வர்றாங்கன்னு பாருங்க. அந்த விவசாயிகள் தங்களுடைய போராட்டத்தை வீரியமாக எடுக்கிறதுக்காக அவர்கள் வைத்திருக்கக்கூடிய தடுப்புகளையும் தாண்டி உள்ளே வந்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோவை பாருங்க.
ஆப்புனா சாதாரண ஆப்பு இல்லைங்க, இது பாரதிய ஜனதாவுக்கு பெரிய ஆப்பா மாறி இருக்கு. ஏன் தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சி 2024 தேர்தலுக்கான எல்லா வியூகத்தையும் வகுத்து பல காலமாக பிரச்சனையாக இருந்த பாபர் மசூதியை இடிச்சு அநியாயமான தீர்ப்பை கொடுத்து ராமர் கோவிலையும் கட்டியாச்சு. சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டுன்னு எல்லாத்தையும் விலை பேசி வாங்கியாச்சு. தேர்தல் ஆணையத்தை தேஞ்சு போன ஆணையமா மாத்தியாச்சு. பாராளுமன்றத்தை பஜனை கூடமா ஆக்கியாச்சு. இவ்வளவு ஏன், வருகின்ற 2024 தேர்தலையும் நாங்க தான் மறுபடியும் ஜெயிப்போம்னு பத்திரிக்கைக்காரங்களுக்கு பூரா பணத்தை அள்ளி விட்டு ஒரு பொய்யான கருத்து கணிப்பையும் மக்கள் மத்தியில திணிச்சாச்சு. இப்ப அப்பாட எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்னு சொல்லி பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்கும் போதுதான் நம்மளுடைய விவசாயிகள், ஆஜானுபாகுவான விவசாயிகள், வீரமான விவசாயிகள், தீரமான விவசாயிகள் டெல்லியை முற்றுகையிட்டு அதகலப்படுத்தி பாரதிய ஜனதாவிற்கு பெரிய ஆப்பாக மாறி இருக்கிறது இப்பொழுது டெல்லியில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த விவசாயிகளுடைய போராட்டம்.
இந்த போராட்டத்திற்காக விவசாயிகள் எப்படி குழுமி இருக்காங்க பாருங்க. டெல்லியவே ஸ்தம்பிக்க வச்சிருக்காங்க.
சரியாக தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த விவசாயிகள் 12 அம்ச கோரிக்கைகளோட டெல்லியை முற்றுகையிட்டு ஆளுகின்ற ஒன்றிய பாரதிய ஜனதா அரச தடுமாறி நிலைகுலைய வச்சிருக்காங்க. இவர்களை தடுக்கிறதுக்காக இந்த அரசு, இந்த பாரதிய ஜனதாவுடைய ஒன்றிய அரசு அவங்க எடுத்திருக்க நடவடிக்கை தாங்க ரொம்ப அபத்தமாவும் ஆபத்தாவும் ஏதோ இந்த நாட்டுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய தீவிரவாதிகளை தடுக்கிற மாதிரி ஆங்காங்கே முள்வேலிகளை போடுறதும், அந்த வாகனத்தை எல்லையை மீறி வர முடியாம இருக்கிறதுக்காக ராட்சச ஆணிகளை நிலை நிறுத்துறதும், இரும்பு வேலிகளை எல்லா பக்கமும் நிறுத்தி வைக்கிறதும், சிமெண்ட் காங்கிரீட் சுவர்களை அமைத்து தடுக்கிறதுமா மிகப்பெரிய தன் நாட்டு மக்களுடைய விவசாயிகளுடைய கொடுமைப்படுத்துற விதமா, அவர்களை ரொம்பவும் கேவலப்படுத்துற விதமா அவர்களுடைய போராட்டத்தை தடுக்கிறதுக்காக இந்த அரசு எடுத்திருக்கிற நடவடிக்கை இருக்கே, ஆச்சரியமாவும் அபத்தமாவும் இருக்கு. அந்த காணொலியை நீங்க கீழே பாருங்க.
இது அவர்களுக்காக அவர்களை தடுக்கும் நோக்கில் அவர்களுக்கு ராட்சச ஆணியை கொண்டு அவர்களுடைய வாகனத்தை சேதப்படுத்துறதுக்காக இந்த ஒன்றிய அரசு தீவிரவாதிகளை தடுப்பதை போல ஒரு தடுப்பு முனையத்தை அங்கே ஏற்பாடு செஞ்சுருக்காங்க பாருங்க. அந்த ஆணிகளையும் அவங்க அதை மீறி ஒரு தீவிரவாதிகளை தடுப்பதை போல எவ்வளவு தடுப்புகளை ஏற்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. இது அத்தனையும் அவர்களை தடுப்பதற்காக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க.
வீடியோவை பாத்தீங்களா? ஒன்றிய அரசே, உங்களுக்கு வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல? அவர்கள் யார்? தீவிரவாதிகளா? இந்த நாட்டிற்கு எதிரானவர்களா? அவர்களை இத்தனை இரும்பு கரம் கொண்டு அடக்குறீங்களே, அதற்கு இவங்க அடங்கிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய அச்சுறுத்தலுக்கும் அடாவடித்தனத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடங்கி போறவர்களா இவர்கள்? இவர்கள் பலமிக்க விவசாயிகள், இந்த நாட்டினுடைய முதுகெலும்புகள். அவர்கள் உங்களுடைய அச்சுறுத்தலுக்கு ஒருபோதும் அடிபணிய மாட்டார்கள். சுமார் 250 சங்கங்களை கொண்ட கிசான் மஸ்தூர் மோர்ச்சா என்ற அமைப்பும், சுமார் 150 தொழிற்சங்கங்களை கொண்ட சம்யுக்தா கிசான் மோர்ச்சா என்ற அமைப்பும் உங்களுக்கு கடுமையான எதிர்வினையை கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. தயாரான நிலையில உங்களுக்கு பாயாசத்தை காய்ச்சி பக்காவா வந்திருக்காங்க. 12 அம்ச கோரிக்கைகள் சொல்லி சாதாரணமா விளையாட்டுத்தனமா உங்களை அவங்க நெருக்கல. மிக வீரியமாக கவனத்தோடு தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல உங்கள்கிட்ட மிகப்பெரிய கடிவாளத்தோட வந்திருக்காங்க.
அந்த 12 அம்ச கோரிக்கைகளை உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன் பாருங்க. டாக்டர் சுவாமிநாதன் கமிஷன் அறிக்கையின்படி அனைத்து பயிர்களுக்கும் ஆதார விலையை உறுதி செய்ய வேண்டும். விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களின் கடனை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும். 2021 அக்டோபரில் லக்கிம்பூரில் நடைபெற்ற போராட்டத்தில் ஒன்றிய அரசின் இணை அமைச்சரின் மகன் காரை ஏற்றி 4 விவசாயிகளை கொலை செய்தான். இப்பொழுது அவன் பிணையில் இருக்கிறான். அந்த குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை வழங்க வேண்டும். உலக வர்த்தக அமைப்பிலிருந்து இந்தியா விலக வேண்டும். 2021 டெல்லி போராட்டத்தில் உயிரிழந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவதோடு குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். 2020 மின்சார திருத்த மசோதாவை ரத்து செய்ய வேண்டும். 100 நாள் வேலை திட்டத்தை 200 நாட்களாக மாற்றி நபர் ஒருவருக்கு ரூபாய் 700 ஊதியம் வழங்க வேண்டும். போலி விதைகள் மற்றும் உரங்கள் தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்குவதோடு தரமான விதைகள் மற்றும் உரங்களை அரசு வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும். மிளகாய் மற்றும் மஞ்சள் போன்ற மசாலா பொருட்களுக்கு தேசிய ஆணையம் அமைத்திட வேண்டும். நிலம், நீர், காடுகள் ஆகியவற்றின் மீதான பழங்குடியின மக்களின் உரிமைகளை உறுதி செய்திட வேண்டும். விவசாயம் மற்றும் விவசாய தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க.
இப்படி 12 அம்ச கோரிக்கைகளோடு விவசாயிகள் வீரியமாக சுமார் 2 ஆண்டு காலம் கடுமையான யோசனைகளுக்கு பிறகு, ஆலோசனைகளுக்கு பிறகு, தகுந்த தருணத்தில் தக்க பாதுகாப்போடு ஆலோசனைகளோடு டெல்லியை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். இது பாரதிய ஜனதாவிற்கு பெரும் தலைவலியாக மாறி இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு சாமானியர்களாக நாம் எதை விரும்புகிறோம் தெரியுமா? காங்கிரஸ் போன்ற எதிர்கட்சிகளுக்கு இது மிக மிக அருமையான தருணம். நீங்கள் விளம்பரங்களை தேடிச் செல்லாமல் உங்களுக்கான வாய்ப்பை காலமே உருவாக்கி தந்திருக்கிறது. எனவே காங்கிரஸ் கட்சி இதை அலட்சியமாக கருதிவிடாமல் இந்த நிகழ்வை உங்களுக்கான அரசியலாக பயன்படுத்தி சாமானிய மக்களிடத்திலே இவர்களுடைய அரச பயங்கரவாதத்தை பிரச்சாரமாக எடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பு காங்கிரஸ் கட்சியான உங்களுக்கு இருக்கிறது. அத்தோடு சிறுபான்மை மக்களுடைய வழிபாட்டு தலங்கள் தொடர்ச்சியாக சிதைக்கப்பட்டிருப்பதை இந்தியாவே கண்டு அலறிக் கொண்டிருக்கிறது, அழுது கொண்டிருக்கிறது, புலம்பிக் கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் இதற்கான விடயமாக சிறுபான்மை மக்களுடைய எல்லா தலைவர்களும் ஒருங்கிணைந்து டெல்லியிலே சங்கமித்து இந்த புரட்சியை பெரும் புரட்சியாக மாற்றிவிட மாட்டோமா என்ற ஆவலிலே சாமானியர்கள் இருப்பதைப் போல நானும் காத்து கொண்டிருக்கின்றேன். புதிய புரட்சி வெடிக்கட்டும், இந்தியா புதிய இந்தியாவாக உருவாகட்டும். நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.